ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு lining blouse போட் neck வச்சு front open பண்ணுற ப்ளவுஸோட கட்டிங் வித் ஸ்டிச்சிங் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அவங்க வந்து லைனிங் அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி அந்த லைனிங்கை உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கலர் மிக்ஸாக தான் தெரியும். இது வந்து சாரீ. அந்த சாரீ வந்து நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி ஓகே, உங்கள்கிட்ட சாரீ காமிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா ரெண்டு ப்ளவுஸு, அந்த பிங்கோட அந்த ப்ளவுஸ் தான் அதில் வந்திருக்கு. இது பார்ட்ரு, இது வந்து முந்தி. இது நல்லாயிருக்கு இந்த கலரு. இங்கே தான் குமரனில், பாண்டிச்சேரி குமரனில் எடுத்திருக்காங்க. போட் neck வச்சு front open கேட்டிருக்காங்க. லைனிங் வந்து அப்படியே மடித்து கொடுத்ததுனால சரியாக இல்லை. அதனால் இது மாதிரி இருக்கும்போது நம்ம அயன் பண்ணி எடுத்து வச்சு நம்ம லைனிங்கை கட்டிங் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அளவு எந்த இடத்துட்டையும் மாறாது. ரெண்டுத்தில் இது ஃப்ரண்ட்டு பேக் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்லீவுக்கு அந்த ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க கிளாத்துக்கு ஸ்லீவுக்கு தான் கிளாத் தேவைப்பட்டுச்சு. அதனால் அவங்க எக்ஸ்ட்ராவாக கிளாத் கொடுத்துட்டாங்க. ஒன்றரை இன்ச்சு சைடில் வந்து நான் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். கீழே வந்து சரிசமமாக இல்லை, அதனால் நான் சரிசமமாக அதை போட்டுக்கிறேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹாஃப் இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு, ஏன்னா பார்டர் இருக்கு இல்லையா, அதனால் நான் ஸ்டிச்சிங்க்கு ஹாஃப் இன்ச்சு கொடுத்துருக்கேன். அந்த பார்டர் சைஸ் கீழே வந்து ஒரு கரை இருக்கு இல்லையா, அந்த சைஸ் வர்ற மாதிரி நான் வந்து அது கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பேக் சைடு வந்து சரிசமமாக எடுத்து போட்டு ஆம்கோல் சைடு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் சைடு மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டு சைடு இது எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அவங்க எக்ஸ்ட்ராவாக லூஸ் கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு லூஸ் விட்டுட்டு அதை வந்து நான் மடிச்சுக்கிறேன். நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்து செஸ்ட்டோட ரவுண்டு வருது. அவங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்காக. இப்போது ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளவுஸோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு வந்து அது மார்க் பண்ண தேவையில்லை, ஏன்னா இது போட் நெக்குன்றதுனால ஜஸ்ட்டு வந்து ஹைட் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு விட போகிறோம். ஏழு இன்ச்சு வந்து ஷோல்ட்ரோட ஃபுல் ஷோல்ட்ரோட இது அளவு. அதில் நாலு இன்ச்சு வந்து நெக்கோட அளவு, மூன்றரை இன்ச்சு வந்து மேலேருந்து நம்ம ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுலேருந்து மூன்றரை அளவு எடுத்துக்கிறேன். அது மூணு, ஷோல்ட்ரு வந்து மூணு. இது வந்து ஆறு ஆறே கால் இன்ச்சு இருக்குது. நான் ஆறே முக்கால் இன்ச்சு, ஆறு ஆஃப் இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து போட் நெக்குன்றதுனால ஆம்கோல் வந்து கொஞ்சம் டைட்டாகும், அதனால் அவங்க கொஞ்சம் லீனாக இருப்பாங்க. அதனால் ஆஃப் இன்ச்சு போதும். கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு இன்ச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சரிசமமாக ரெண்டையும் மடித்து போட்டுட்டு ரவுண்டாக ரெண்டுத்துக்கும் சேம் தான், front back same, boat neck. வேறு எந்த நெக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்க. பேக்கு ஓப்பன் இருக்க மாதிரி இருந்ததுன்னா நம்ம டிசைன் பண்ணலாம். இது ஃப்ரண்ட்டு ஓப்பனு, அதனால் ஃப்ரண்ட்டு பேக்கு சேம் மூன்றரை அந்த இதை வந்து பண்ணியிருக்கணும். ஒன்றரை இன்ச்சு வந்து ஆம் கவு குடஞ்சிருக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு சேமாக வச்சு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பேக் சைடை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு கொடுத்ததை அந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துட்டு பேக் சைடுன்னு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கீழே ஆஃப் இன்ச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது சரிசமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்கேஸ் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து இப்போது நம்ம செஸ்ட்டு சென்டர் லைன் இருக்கு இல்லையா, அதை மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு ஆர்ம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு குடஞ்சி எடுத்துக்க போகிறோம். இதனோட செஸ்ட்டு வந்து ஹாஃப் இன்ச்சு கீழே விட்டு கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அதை ஒரு லைன் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து நான் அந்த கட் கொடுக்கறதுக்காக இது பண்ணியிருக்கேன். ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த டாட் லைனுக்கு ரெண்டு சைடும் சமமாக ஒன்றரை இன்ச்சு வந்து கொடுத்தா லை நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து சரிசமமாக பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு இன்ச்சுக்கு வந்து நம்ம டாட் பண்ண போகிறோம். சைடில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு பண்ணணும். இது கொஞ்சம் இறக்கமாக தான் வைக்கணும். மேலே வச்சிங்கன்னா டாட் வந்து மேலே தெரியும். ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட் ஆர்ம் குடஞ்சிக்கணும். இதனுடைய ஹைட் வந்து ரெண்டரை இன்ச்சு, சைடு வந்து ஒன் ஒரு இன்ச்சு. இது ஹாஃப் இன்ச்சு, சைடில் வந்து ஹாஃப் இன்ச்சு, ஹைட்டு வந்து ரெண்டரை இன்ச்சு. அதை முக்கோணமாக போட்டுட்டு அதை டாட் பண்ணிட்டிங்கன்னா உள் பக்கம் தெரியும். அதில் வந்து நம்ம மார்க் பண்ணி அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டை நான் சரி சரிசமமாக பிரித்து எடுத்துக்கிறேன். இது வந்து பட்டி சைடு ஆறு இன்ச்சு ஹைட்டு. ஃபஸ்ட்டு ஆறு இன்ச்சு ஹைட்டுக்கு எடுத்துகிட்டு ஒம்போதரை இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. ஒம்போதரை இன்ச்சுக்கு எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆறு, அப்புறம் அஞ்சு, அப்புறம் அஞ்சரை. அதை வந்து லைட்டாக படகு மாதிரி நீங்கள் கர்வ் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் சைடு எங்கே இது பண்ணுறோமோ அந்த இடத்துட்ட ஒரு சின்ன நாச்சு. இது வந்து ஸ்லீவுக்காக நான் எடுத்திருக்கேன். ஸ்லீவ் வந்து ப்ளவுஸில் வந்து கிளாத் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து நைன் இன்ச்சு ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. ஹாஃப் ஸ்லீவுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் லைனிங் வந்து நம்ம மெயின் துணியில் போட்டு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு தான் மெயினு. ஸ்லீவ் வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு இது மட்டும் எங்கேயுமே ஒட்டு போட்டு தைக்க முடியாது இல்லையா, அதனால் ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் ஸ்லீவுக்கு நம்ம எடுத்து வச்சுருவோம்னு சொல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஓரமாக.
இது ப்ளவுஸோட கிளாத்து அவங்க கட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. இது பேக் சைடு அப்படியே வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தேவைன்றதை பார்த்துக்கோங்க. இந்த சைடு க்ளோஸ்டு இருக்கும், அந்த சைடு ஓப்பன் இருக்கும். இதுவும் நான் எடுத்து போட்டுட்டேன். இப்போ இது ஓகே, இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கிளாத்து விட்டுட்டு நீங்கள் சுற்றி கட் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து லைனிங் வந்து நமக்கு கரெக்டான சைஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் கரெக்டான சைஸில் கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அதை கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு பட்டிக்கும் நான் வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் பார்த்திங்கன்னா கிளாத்து நிறையாவே இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஹைட்டு வந்து ஸ்லீவ் ஹைட்டு அதிகமாகவே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் வந்து ஸ்லீவோட சைட்லலாம் வந்து கொஞ்சம் ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி வரும். அதனால் என்ன பண்ணியிருக்கேன் நான், கீழே ஆஃப் இன்ச்சு விட்டது இல்லாமல் நைன் இன்ச்சு ஒரு ஆஃப் இன்ச்சு அந்த கணக்கு பண்ணி நான் கோடு போட்டுக்கிறேன். மூணு இன்ச்சு லெஸ்ஸு, அதாவது நமக்கு ஆஃப் இன்ச்சுனா ரெண்டரை, கொஞ்சம் இறக்கம் வருதுனாலே நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதை லைட்டாக கர்வ் பண்ணிவிட்டு அங்கே சென்ட்ரு நாச் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி, அதாவது அப்படியே பண்ணக்கூடாது, ஓப்பன் பண்ணி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம ஃப்ரண்ட்டு குடையிறதுக்கு குடஞ்சி எடுத்துடணும். அதை வந்து நீங்கள் தெரியலன்னா ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பண்ணோம். ரெண்டு பக்கமும் எனக்கு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட கிளாத் தேவைப்படுது. அதை நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இது பேக் சைடு அப்படியே வச்சு நெக்கை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கணும். கீழே இருக்கிறத அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே விட்டு கையை விட்டு அப்படியே எடுத்து வெளியே இது பண்ண போகிறோம். இதில் கிளாத்து கீழே நான் கொடுக்கல. ஃபஸ்ட்டு வந்து சரிசமமாக கீழே பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்துடணும். அதுக்கப்புறம் நெக்கை மட்டும் ஸ்டிச் பண்ணணும், சைடில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா திக்கான கிளாத்து, அதனால் இன்னும் கிளாத்து கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப இன்னும் கல் மாதிரி இருக்கும். அதனால் அந்த இடம் வந்து தேவையில்லைன்றதுனால அப்படியே நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மேலே நெக்கு வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போது அந்த உள் சைடு இந்த சைடில் ஹிப் சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு நம்ம இது பண்ண போகிறோம். மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் உங்களுக்கு ஸ்லோவாகவே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடு வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே பண்ணியிருக்கேன். இப்போ உள்ளே கையை விட்டு அப்படியே எடுத்திங்கன்னா நெக்கும் வந்து ஃபினிஷ் ஆயிரும், ஹிப்பும் ஃபினிஷ் ஆயிரும். இப்போ மேலே வந்து நம்ம படிமான தையல் மட்டும்தான் போடணும். போட்டுட்டு சைடில் வந்து நம்ம அந்த ஹிப் சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். அப்படியே அழகாக நீங்கள் கிளாத்தை உள்ளே தள்ளி விட்டுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்காக ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதும் பிசுறு இல்லாமல் இருக்கும், உள்ளே நீட்டாக இருக்கும், எந்த இடத்துக்கிட்டையும் பிசுறு இருக்காது. சைடு மட்டும்தான், அதுவும் ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ நெக்கை வந்து நான் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்படியே சுற்றி நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான்.
இதில் கீழே வந்து நம்ம க்ரா இந்த பீஸ் கொடுத்து நம்ம திருப்ப போகிறதில்ல, இல்லை மடிச்சும் இது பண்ண போகிறதில்ல. இதை அப்படியே ஸ்டிச் பண்ணுற மெத்தடு. இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பார்ட்ரு இருக்கிறது, இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க கிளாத்துன்றதுனால நான் வந்து இந்த மெத்தடு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்கேஸ் லைட்டாக இருக்க இதுக்கெலாம் வந்து நம்ம பின்னாடி வந்து கிளாத் கொடுத்து தான் இது பண்ணணும். அப்படி இல்லைன்னா பின்னாடி வந்து நமக்கு ஸ்ட்ரிப்பாக நிற்காது. இதில் சைடில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதனுடைய ஷோல்டரோட சென்டர் அதை எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கணும். இதனோட ஹைட்டு வந்து டாட் ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சு, ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக பிடிச்சிட்டு அப்படியே கூசையாக நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். ரெண்டு சைடும் அதே மாதிரி மூன்றரை இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிக்கணும். இப்போ பேக் சைடு ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து அதே மாதிரி தான் நம்ம வந்து நெக்கு அந்த அதை மட்டும் ஸ்டிச் பண்ண போகிறோம். சுற்றி ஸ்டிச் பண்ணலை, நெக்கை மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ரெண்டுடைய இது ஃப்ரண்ட்டு நெக்கு, ரெண்டு நெக்கையும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போது அதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நெக்கு கட் பண்ணிட்டேன், இன்னொரு நெக்கு. இப்போது எவ்வளோ தேவையோ அவ்வளோ கிளாத் பார்த்து கட் பண்ணி எட்டு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஷோல்ட்ரு பேக் சைடு எடுத்து வச்சு ஷோல்ட்ரை வந்து ரைட் சைடும் கிளா லைனிங் கிளாத்தும் உள் பக்கம் போகிற மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு ஸ்டிச்சஸ் பண்ணிக்கிறேன். எப்போ ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் லாக்கு போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நெக்கு ரெண்டும் அந்த ஷோல்டரில் எந்த பிசுறும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த சைடு இருக்க ஷோல்டருக்கும் நம்ம ரைட் சைடு வச்சுட்டு லைனிங் எடுத்து உள் பக்கம் விட்டுட்டு அப்படியே ஆஃப் இன்ச்சுக்கு பிடிச்சிக்கணும். ஷோல்ட்ரு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். நான் அதை லிங்க்கை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது சைடில் அந்த நெக்கு வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நெக்கை ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதுதான். இன்கேஸ் உங்களுக்கு கிளாத் வந்து நகருதுன்னா அந்த இடத்துட்டு லைட்டாக சுரண்டிட்டு அப்படி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக போய் நின்றுடும். சுற்றி ஃப்ரண்ட்டு சைடு எல்லாத்தையும் சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும்.
அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து நம்ம அதே மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத்தை ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். முன்னாடியே கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே பிசுறு வந்து நமக்கு சப்போஸ் பத்தாமல் போயிடும். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே எக்ஸ்ட்ராவாக விட்டு நம்ம மெயின் ஃபேப்ரிக்கை கொடுக்கறது பெஸ்ட்டு. இப்போ நான் ஃப்ரண்ட் சைடு ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்போ ஸ்டிச் பண்ணாலும் சரிசமமாக இருக்கான்னு ஒவ்வொரு டைமும் நம்ம பேக் சைடு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஃப்ரண்ட் சைடு பண்ணும்போது சரிசமமாக இருக்கான்னு ஒவ்வொரு தடவையும் பார்க்கணும். ஒரு இன்ச்சுக்கு வந்து நான் ஃப்ரண்ட்டு டாட்டும் சைட் டாட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கும் நான் பிடிச்சிக்கிறேன். ரெண்டு சைடும் அதே மாதிரியே பண்ணிக்கணும். மூணாவது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு டாட்டையும் பிடிச்சிங்கன்னா மூணாவது டாட் வந்துடும். நீங்கள் கட்டிங் வீடியோ கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிச்சிங் பண்ணலாம். லைனிங் வச்சு போட் neck front open பண்ணும்போது எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த சைஸு, அதாவது nine point five back side உங்களோட ப்ளவுஸ் எடுத்து வச்சு back side nine point five இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இந்த கட்டிங் மெஷர்மெண்ட்டையே நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். இது வந்து பட்டி சைடு. அவங்க வந்து பட்டி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிப்பாக கேட்டிருக்கனால நான் வந்து மெயின் ஃபேப்ரிக் இல்லாமல் ரெண்டு கிளாத்து உள்ளே கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் சைடில் இருக்கிறத வந்து ஸ்டிச் பண்ணுறத எப்பயுமே ஒரு டாட் பண்ணியோ இல்லை நாச் போட்டோ மார்க் பண்ணிக்கிறது ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து குழப்பம் வராமல் இருக்கிறதுக்கு பெஸ்ட்டு. இப்போ ஒரு மெயின் ஃபேப்ரிக்கு ஒரு லைனிங்கு, உள்ளே வந்து ஒரு லைனிங்கு வச்சு கரெக்டாக அந்த இடத்துட்ட முக்கோணமாக வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக பிடிச்சிக்கிட்டே வரணும். அந்த ஃப்ரண்ட்டு டாட் வர இடத்த உள் பக்கம் தள்ளி விட்டுருக்கேன் நான் ஆல்ரெடி. தள்ளி விட்டுட்டு அப்படியே ஆஃப் இன்ச்சுக்காக நான் கடைசி வரைக்கும் சரிசமமாக மூணு கிளாத்தும் பர்ஃபெக்டாக வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சுக்கு பிடிச்சா போதும். பிடிச்சிட்டு மேலே வந்து கரெக்டாக எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. டாட் வர இடம் மேலே தள்ளி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த சைடும் வந்து உள்ளே ஒரு மெயின் ஃபேப்ரிக் வச்சுட்டேன், அதுக்கு மேலே ஒரு லைனிங் கிளாத் வச்சுட்டேன், அதுக்கு மேலே இந்த சைடு, அதாவது இது வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டில் இருக்கும், உள்ள பட்டி வந்து ஓப்பனில் இருக்காது, க்ளோஸ்டில் இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு ஓவர்லாக் போடணுன்னு அவசியம் இருக்காது. அந்த ஃப்ரண்ட்டு டாட்டை நான் உள் பக்கம் தள்ளி விட்டுட்டேன். இப்போ ஒரு ஹாஃப் இன்ச்சுக்காக நான் அப்படியே பிடிச்சிட்டு வரேன். இது மாதிரி பண்ணும்போது ரெண்டு மூணு கிளாத் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உள்ளே நகரும். அப்போ பார்த்து நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால ஃப்ரண்ட்டோட கப்பு ஷேப் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் லூஸ் விழாமல் இருக்கும். அது மாதிரி பண்ணும்போது இப்போது பேக்கோட சைடு, இப்போது இது ஃப்ரண்ட்டோட சைடு இருக்கு இல்லையா, அதில் வந்து கரெக்டாக நம்ம நாட்டை டாட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி சைடு ஹிப்பு அதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு எப்பயுமே ஃப்ரண்ட்டு சைடு வந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது. சைடில் ஹிப் சைடு தான் நம்ம மார்க் பண்ணி இந்த பட்டியை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் சரிசமமாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு ரெண்டு சைடும் சமமாக எடுத்து போட்டுட்டு அந்த இடத்துக்கிட்ட பிசுறு இருக்குது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துட்ட ஒரு நாச் போட்டுக்கிறேன். இப்போ சரிசமமாக மடித்து இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு சரிசமமாக ஒரு நாச்சு. இப்போ ரெண்டு டாட்டு அந்த நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அது சரிசமமாக ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சிங் போட்டுக்கணும். உடனே மடித்து தைச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி தைச்சிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு சைடும் சைடும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து கடைசி வரைக்கும் எந்த தப்பும் கடைசியில் போய்ட்டு இங்கே மிஸ்டேக்குன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. ஃபஸ்ட்லேயே நம்ம இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோன்னா கடைசியில் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மேலே கீழே அந்த ப்ராப்ளம்லாம் வராது. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் அப்படியே மடித்து மேலே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடும் அதே மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா பிசுறு இருந்ததுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொல்லித்தர மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஃப்ரண்ட்டு, அதாவது இது வந்து கொஞ்சம் கழுத்துக்கிட்ட ரொம்ப கிட்ட இருக்காது, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இது வந்து பட்டி நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி நம்ம வந்து கழுத்து திருப்பிட்டதுனால மேலே வந்து உள்பக்கம் விட்டுட்டு நம்ம மடித்து பண்ணணும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு சரியாக வரலன்னா ரெண்டு மூணு மடிச்சல் மடிச்சுட்டு நம்ம இது மாதிரி பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து கிளாத்து முன்ன பின்ன நகர்ந்து போகாது. இது வந்து கொக்கி சைடு நான் ஸ்டிச் பண்ணுறேன்.
ரெண்டரை இன்ச்சு போதும். ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு மேலே ஒரு ஆஃபு கீழே ஒரு ஆஃப் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போது ஐ சைடு ஐ சைடுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு கிளாத் எடுத்துக்கோங்க. ஹைட்டு வந்து உங்கள் டாட் அந்த லைன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிளாத்து ஹைட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ ஹைட்டு தான் இல்லை, நம்ம பட்டி ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். மேலேயே வந்து பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்காக மேலேயும் ஒரு லாக் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டுமே சரிசமமாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துக்கிட்டேயும் மிஸ்டேக்காக வராது. நம்ம ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணி பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போது ஸ்லீவ் சைடு நான் சரிசமமாக ரெண்டாக கட் பண்ணிட்டேன். நம்ம லைனிங் தான் நமக்கு அளவு, மெயின் ஃபேப்ரிக் அளவு கிடையாது. எடுத்து வச்சு பார்த்தா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு சைடில் வந்து நம்ம கிளாத்து வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி வருது. இதில் பார்ட்ரு அதே பார்ட்ரு இருக்கிற மாதிரியே கிளாத் வந்து நான் ரெடி பண்ணி சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணிவிட்டு பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி கிளாத்தை எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நீங்கள் வந்து சரிசமமாக எக்ஸ்ட்ரா கிளாத் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உள்பக்கம் போயிடும், அதாவது வெளியில் இருக்காது. ஒரு சைடு வந்து நம்ம கிளாத் அட்டாச் பண்ணியிருக்கிறது தெரிஞ்சதுன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டு சைடு வந்து கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ கீழ்ப்பக்கம் நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு அப்படியே திருப்பி சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மெத்தட் புரி கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். போட் நெக்கில் ஃப்ரண்ட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது இதில் உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து nine point five back side இருக்கிற ப்ளவுஸோடது, அதாவது ஃபோல்ட் ரெண்டு பக்கம் பண்ணது. இதை வந்து இப்போ நான் கை வந்து ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ சென்ட்ரு வச்சுட்டு அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். இது மாதிரி ப்ளவுஸ்க்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக ஓவர்லாக் போடணும்.
அப்போ தான் வந்து கஸ்டமருக்கு வேர் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பட்டோட அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு குத்துற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஓவர்லாக் போட்டு கொடுக்குறது பெஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவுக்கும் நம்ம சைடுக்கு மட்டும் ஓவர்லாக் போடுற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே ஓவர்லாக் போடுறதுக்கு சிக்ஸ் ருபீஸ் வாங்குகிறாங்க ப்ளவுஸுக்கு. சுடிதாருக்கெலாம் இருபது ரூபாய் வாங்குகிறாங்க. அனார்கலி அம்பர்லா அதுக்கெலாம் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வாங்குகிறாங்க. நீங்கள் வந்து உங்களை உங்களுக்கு வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மெட்டீரியல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையிலே சில ஷாப்லலாம் போட்டு தராங்க. ஒரு குறிப்பிட்ட ஷாப்பை வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கண்டினியூவாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் லெஸ் பண்ணி தருவாங்க. அதனால் நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேக் சைடு மடித்து போட்டு ஹிப்பு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த டாட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து கரெக்டாக அந்த டாட்டுக்கு நேராக அந்த கோடை ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. இப்போ வந்து அதே அளவு நம்ம பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு வந்து நம்ம டாட்டுக்கு நேராக கோடு போட்டு வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு ஸ்லீவும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இது வந்து அவங்க ஆஃப் ஸ்லீவ் கொடுத்ததுனால நான் ஒரு ஆஃப் இன்ச்சு லெஸ் பண்ணி உள் பக்கமாக பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அஞ்சே முக்கால் இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம ஒம்பது இன்ச்சு கொடுத்ததுனால நாம் அஞ்சே கால் வச்சு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ரெண்டு பட்டி இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் சைடு அது எவ்வளோ அளவு இருக்குன்றத ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கணும். அப்படி மார்க் பண்ணும்போது ஒரு சைடு அதிகமாக இருக்குது, ஒரு சைடு கம்மியாக இருக்குது. அப்போ அதில் சென்டரை மார்க் பண்ணிவிட்டு அந்த கோடுக்கு நேராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக செஸ்ட் ரவுண்டும் கரெக்டாக இருக்கும், ஹிப் ரவுண்டும் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வர வேண்டியது தான். நீங்கள் எப்பயுமே லைன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு எல்லா இடத்துக்கிட்டையுமே பர்ஃபெக்டாக வந்துடும். ஐ இப்போ வந்து நான் கொக்கி சைடும் கொக்கி சைடு முடிச்சுட்டேன். இப்போ ஐ சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வச்சு பார்த்தா ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அப்போது நான் வந்து லைட்டாக ஸ்லாட் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரைட் லைன், அதாவது ஸ்லீவ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த டாட் லைனுக்கிட்ட நான் கோடு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கரெக்டாக செஸ்ட்டும் ஹிப்பு உங்களுடைய ஃபுல் ப்ளவுஸும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி வரும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் தான் போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா ஹிப்பு ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு மார்க் பண்ணிக்கணும். ஹிப்பு ரவுண்டில் எனக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பக்கமும் ஒரு கால் கால் இன்ச்சு வந்து நான் பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக லைன் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ செக் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக, அதாவது கரெக்டாக வந்து ஹிப்பு கரெக்டாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், செஸ்ட் ரவுண்டு, அதாவது ஐப்பட்டி ஃபஸ்ட்டு லைன் இருக்கு இல்லையா, அதிலிருந்து நீங்கள் அப்படியே லைனிங் அந்த ப்ளவுஸை எடுத்து வச்சு கரெக்டாக அந்த chest round, back side, front side எல்லாமே கரெக்டாக அந்த இடம் இழுத்து பிடிச்சி எந்த எப்படி இருக்குதோ அதே மாதிரியே நீங்கள் பண்ணிக்கிட்டு வரணும். அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க கேட்ட மாதிரி நமக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, அதாவது ஒன் இன்ச்சு வந்து நமக்கு டிஸ்டன்ஸ் வருது. கரெக்டாக தைச்சிருக்கோம். இப்போ சைடில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் மூணு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ப்ளவுஸு கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மெத்தட் பு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.